Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு வங்கியில் பொதுவாக வந்து நீங்கள் ஒரு லோனுக்காக கடன் வாங்குறீங்கன்னு சொன்னால் அந்த வங்கி என்ன செய்வாங்கன்னா அந்த பர்டிகுலர் ஆர்சி புக்கில் ஹைப்போதட்டிகேஷன் சொல்லி மென்ஷன் பண்ணி இந்த பர்டிகுலர் ஆர்சி புக் அவங்க பேரில் இருக்குது, எந்த பேங்க்கோட நேம் உங்களுக்கு லோன் வழங்கியிருக்காங்களோ அவங்களோட நேம் வந்து அந்த ஆர்சி புக்கில் இருக்கும், கீழே வந்து ஹைப்போதட்டிகேஷன் போட்டிருப்பாங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வண்டியை வந்து நீங்கள் லோனில் வாங்கியிருக்கீங்க, இந்த லோன் கொடுத்த பேங்க் இந்த பர்டிகுலர் பேங்க்குன்னு சொல்லி அதில் ஷார்ட்டாக தெரிவிச்சிருப்பாங்க. பேக் எண்டில் நீங்கள் டாக்குமெண்ட் ப்ராசஸ் பண்ணியிருப்பீங்க, அதில் வேறு என்னென்ன தகவல்லாம் கேட்டிருக்காங்களோ பேங்க்கில் கொடுத்து இந்த டாக்குமெண்ட்டை வாங்கியிருப்பீங்க. இப்போது இந்த பர்டிகுலர் ஹைப்போதட்டிகேஷன் இந்த ஆர்சி புக்கில் பிரிண்ட் ஆகிருக்கிறதுனால நீங்கள் வேறு யாருக்கும் சேல் பண்ணிங்கன்னா கூட அது நீங்கள் லோனை முழுசாக முடித்ததுக்கப்புறம் அவங்க நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க பேங்க்லேருந்து. அதை வச்சு நீங்கள் பர்டிகுலர் ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டில் அதற்கான ஃபார்மை ஃபில் பண்ணி அதற்கான பேமெண்ட்டை கொடுத்து நீங்கள் வந்து அந்த நேமை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். That means அந்த ஹைப்போதட்டிகேஷனை கேன்சல் பண்ணி உங்கள் நேம் மட்டும் அதில் இருக்க மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து இதற்கான ப்ரொசீஜர். இப்படி ஒருவேளை வந்து அந்த ஹைப்போதட்டிகேஷன் இருக்கும்போது நீங்கள் வேறு யாருக்கும் சேல் பண்ண முடியாது. Because வந்து சேல் பண்ணிங்கன்னா ஸ்டில் வந்து அந்த பர்டிகுலர் பேங்க்கு நீங்கள் வந்து பணத்தை வந்து முழுசாக தரல, அண்டர் அந்த வாகனம் கடனில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ கொஷின் என்னென்னா, இந்த மாதிரி வந்து வெஹிக்கிள் ஹைப்போதட்டிகேஷன் அண்டர் கடனில் இருக்கும்போது ஒரு நபர் வந்து அந்த வெஹிக்கிளை ஆக்சிடென்ட் பண்ணுறார், இன்ஜுரி ஏற்படுத்துறார் இன்னொரு நபருக்கு, இல்லை ஆக்சிடென்ட் ஏற்படும் போது ஆப்போசிட் பார்ட்டி இறந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நபருக்கு அந்த பர்டிகுலர் வெஹிக்கிளுக்கு அந்த வெஹிக்கிளோட ஓனர் காப்பீடும் எடுக்கல, இன்சூரன்ஸ் வந்து எடுக்கல. இப்போ ரெண்டு விஷயம், ரெண்டு விதமான குற்றங்கள் நடக்குது. ஒன்று அவர் இன்சூரன்ஸ் எடுக்கல, இன்னொன்று அவர் இன்னொரு நபரை இடித்து அவருக்கு ஒன்று காயம் ஏற்படுத்துகிறார், இல்லை அந்த பர்சன் இறந்துடுறாங்க. ஸோ காம்பன்சேஷன் கொடுக்கணுன்ற ஸ்டேஜ் வந்து வருது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இந்த பணத்தை வந்து ஹைப்போ அந்த பர்டிகுலர் வெஹிக்கிள் ஹைப்போதட்டிகேஷனில் இருக்கிறதுனால யார் வந்து இந்த பணத்தை கொடுக்கணும்? இழப்பீடு வந்து வாகனத்தோட ஓனர் தரணுமா, இல்லை இது பேங்க்ல லோனில் இருக்கிறதுனால அந்த வாகனம் தன் பேரில் இருக்க மாதிரி ஹைப்போதட்டிகேஷன் பண்ணி இருக்கிறதுனால அந்த பேங்க் வந்து பே பண்ணணுமா? ஸோ இதுதான் வந்து கொஷின். ஸோ இந்த மாதிரி ஒரு கேள்விக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ அதை வந்து நம்ம உதாரணமாக பார்க்கலாம். அண்ட் then வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம்.
இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிட்டிஷனர் ஒரு வாகனம் எடுக்கிறாரு. அந்த வாகனம் வந்து அண்டர் ஹைப்பாத்தட்டிகேஷனில் இருக்குது. ஸோ பேங்க் லோன் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. ஸோ ஆர்சி புக்கில் ஹைப்பாத்தட்டிகேஷன் தான் இருக்குது அந்த பேங்க் நேமோட. இந்த வெஹிக்கிளை வந்து அவர் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிடுறாரு. ஆக்சிடென்ட் பண்ணும்போது ஆப்போசிட் பார்ட்டி வந்து அந்த இன்சிடெண்ட்டில் இறந்துடுறாங்க. இப்போது opposite party and then police complaint வந்து எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகும்போது அவங்க வெரிஃபை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிள் வந்து ஹைப்பாத்தட்டிகேஷனில் இருக்குது, ஆர்சி புக்கில் தெரிய வருது. அண்ட் then வந்து அவர்கிட்ட வேலிடான இன்சூரன்ஸ் இல்லை. பொதுவாக இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொன்னாலே அந்த காப் எந்த ஒரு நிறுவனம் பொறுப்பு இருக்காது. காப்பீடு நிறுவனம் இல்லாததுனால இந்த ஓனர் வந்து பணத்தை பே பண்ணுவோம். அப்போ அந்த ஓனர் வந்து ட்ரிபுனல் கிட்ட, that means இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் ஆக்சிடென்ட் ட்ரிபுனல் கிட்ட கிளைமுக்காக ரைஸ் பண்ணுவாங்க. அங்கே இவர் என்ன வாதாடுறாருன்னு சொன்னால் அவரோட பிட்டிஷனில் இந்த வெயிட் இந்த வெஹிக்கிள் வந்து ஹைப்போதட்டிகேஷனில் இருக்கிறதுனால முழுக்க அந்த பேங்க்கு தான் பொறுப்பேற்கணும், இதற்கான காப்பீடும் வந்து அந்த பேங்க் தான் வந்து பொறுப்பேற்கணும். அண்ட் then வந்து இதற்கான இழப்பீடு, அவங்க இறந்ததுக்கான இழப்பீடும் வந்து அந்த பேங்க் தான் கொடுக்கணும். ஏன்னா வந்து பேங்க்கோட நேம் தான் அதில் இருக்குது, அவங்க கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறதுனால அந்த வெஹிக்கிள் அவங்க தான் இதை செய்யணும்னு சொல்லி அந்த பிட்டிஷனில் முறையிடுறாரு. ஸோ இதற்கான வாதங்களை வந்து பேங்க் முன்வைக்கிறாங்க. ஸோ பொதுவாக என்ன செய்வாங்க பேங்க்கு, தனக்கும் அந்த இன்சிடெண்ட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது, ஹைப்போதட்டிகேஷன் இதற்கு பொருந்தாதுன்னு சொல்லி அவங்க முன்வைக்கிறாங்க. இப்போது ஜட்ஜு வந்து இதற்கான அப்சர்வேஷன் பண்ணுறாங்க நீதிமன்றத்தில். இப்போ அந்த அப்சர்வேஷனில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பாயிண்ட்ஸை குறிப்பிடுறாங்கன்னா, ஒரு வாகனம் ஹைப்பாத்தட்டிகேஷனில் இருக்கிறதுனால பேங்க் பொறுப்பேற்காது. அண்ட் then வந்து இந்த மாதிரி ஹைப்பாத்தட்டிகேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம் அதிகபட்சம் five years to seven years கூட அந்த ஹைப்பாத்தட்டிகேஷனில் இருக்கும். ஏன்னா லோன் வந்து அவ்வளோ லாங் பீரியட் வந்து எடுத்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வெஹிக்கிள் வந்து ஓனர் தான் இதற்கான ரெஸ்பான்சிபிலிட்டி. பொதுவாகவே அந்த ஹைப்போதட்டிகேஷன் முடிஞ்ச பிறகோ இல்லை வாகனம் நீங்கள் ஃபுல் பேமெண்ட் கொடுத்து எடுத்திருந்தாலும் நீங்கள் பொதுவாக அந்த வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறது, அந்த வாக வாகனத்தை நீங்கள் பரிசோதனை செய்கிறது, அந்த வாகனத்துக்கு தேவையான that means வந்து நீங்கள் எல்லா கண்ட்ரோல் உங்களோட பொறுப்பில் தான் இருக்கும். வேறுனா வேறு ஏதாவது நபர் கொண்டு போய் கூட அதை ஆக்சிடென்ட் பண்ணுவாங்க, அன்லைசன்ஸ்டு பர்சன் பர்சன் எடுப்பாங்க, பிலோ எயிட்டீன் பர்சன்ஸ் வந்து எடுப்பாங்க. ஸோ அந்த வாகனத்தோட கண்ட்ரோல் அந்த பர்டிகுலர் நபரை சார்ந்தது. ஸோ இன்சூரன்ஸ், ஸோ ஆக்சிடென்ட்டால் நடக்கும்பொழுது முன்கூட்டியே இவங்க எடுக்க வேண்டிய ப்ரிகாஷன்ஸ், ஸோ இந்த மாதிரி எல்லாமே அந்த ஓனரோட சேர்ந்தது தவிர, ஈவன் தோ ஹைப்பாத்தட்டிகேஷன் இருந்தாலும் அது ஒன்லி ஃபார் லோனை தவிர இந்த மாதிரி விஷயங்களுக்கு அது பொருந்தாது. ஸோ இந்த இழப்பீடு தர வேண்டிய வகை வந்து இந்த ஓனரோட சேர்ந்தது தான், ஈவன் தோ ஹைபாத்தட்டிகேஷன். இதுதான் இதற்கான ரிசல்ட். ஸோ இந்த பர்டிகுலர் டீட்டெயில் மூலயமா நீங்கள் ஜட்ஜ்மெண்ட்டில் ஸோ வெஹிக்கிளோட ஹைபாத்தட்டிகேஷனுக்கும் இந்த இன்சூரன்ஸுக்கும் ஒருவேளை இன்சூரன்ஸ் இல்லாமல் ஆக்சிடென்ட் பண்ணக்கூடிய அந்த செயலுக்கான இழப்பீடும் பேங்க் பொறுப்பு இருக்காதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.